நாட்டு மக்கள் நம்பணும்னு பிரதமர் சொல்றாரு. ஆனா அவர் அறிவிச்ச வேட்பாளர்களுக்கு அந்த நம்பிக்கை போயிருச்சே. அப்போ ஏன் அது எதை உரைக்கிறது? வருமுன் உரைப்பது எதை? பிஜேபி தான் முக்காவாசி இந்தியா கூட்டணிக்கே வந்து ஒருங்கிணைப்பாளர் மாதிரி செயல்படுது. இந்தியா கூட்டணிக்குள்ள எப்பெல்லாம் வந்து பிரச்சனை ஏற்படுதோ அப்பெல்லாம் பிஜேபி வந்து ஹெல்ப் பண்ணி விடுது. நான் வந்து அந்த பீகார் கூட்டத்தை பெரிதாக பார்க்கிறேன். மூன்று இளந்தலைவர்கள் அப்படித்தான் நீங்க அதை பார்க்கணும். ட்ரையோ, ஒரு திரிசூல் பாலிடிக்ஸ்ன்னு கூட நீங்க அதை எடுத்துக்கிடலாம். உண்மையிலே கட்டுக்கடங்காத கூட்டமாக இருந்தது. பீகாரும் உத்தரப்பிரதேசமும் ஒரு பாரதிய ஜனதாவுக்கு பயத்தையும் பதற்றத்தையும் கொடுத்திருக்கிறது நல்லா தெரியுது. உத்தரப்பிரதேசத்துல பாரதிய ஜனதா கேண்டிடேட்டா அறிவிக்கப்பட்டவரே வந்து வேணான்ட்டார். இப்ப ஜெகன் வந்து அவர் அப்படியே ஃப்ரீயா விட்டுருந்தா நாளைக்கு அவர் ஜெயிச்சாலும் அவர் பிஜேபி ஆதரவு நிலைப்பாடு எடுப்பாரு. ஆனா இப்போ வந்து அவர் ஜெயிச்சாலும் பிஜேபி ஆதரவு நிலைப்பாடு எடுக்க மாட்டாரு. திருப்பியும் பிஜேபி தனக்கு தானே வைத்துக் கொண்ட ஒரு டிராப் தான் அது. கிட்டத்தட்ட இதே நிலை தான் ஹரியானால. ஹரியானால வந்து கண்டிப்பா வந்து கட்சி வெளியில போயிருங்க. ஆல் இந்தியா பேசிஸ்ல பிஜேபிக்கு பழைய 300 கிடைக்கணும்னாலே இப்ப வழி இல்லை. அப்புறம் 370 எங்க இருந்து கிடைக்கும்? ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுங்கிறது உத்தரப்பிரதேசம், பீகார் 120 தொகுதி. இந்த 120 தொகுதியில இப்போ வந்து இந்தியா கூட்டணியோட அந்த ஸ்ட்ரென்த் நல்லா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. பல ஒற்றுமைகளை நான் இதுல பார்க்கிறேன். அப்படி பார்க்கும்போது RSS நூற்றாண்டு விழா கொண்டாடும் போது பாரதிய ஜனதா அரசு இருக்காது என்பது எனது திடமான நம்பிக்கை.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் மெய்ப்பட பேச. இன்றைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த நாடே என்னுடைய குடும்பம் தான், சவுக்கிதார் மாதிரி இந்த முறை மோடி கா பரிவார் அப்படின்னு பல விஷயங்களை ஆரம்பிச்சிருக்கிறார். பரிவார்வாத் என்று எதிர்கட்சிகளை அவர் விமர்சித்தது அப்படிங்கிறத இன்னைக்கு வரைக்கும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அதை தாண்டி ஒரு புதிய நரேட்டிவை செட் பண்றாரு. இன்னொரு பக்கம் பார்த்தா மூன்று இளம் தலைவர்கள் ஒரு ட்ரையோ, ஒரு கூட்டணி போல பீகார்ல ஒரு பெரிய விஷயத்தை செய்திருக்கிறார்கள். தேஜஸ்வி, அகிலேஷ், ராகுல் அப்படிங்கிற விஷயமும் அந்த கூட்டம் அது ஒரு மிகப்பெரிய எழுச்சி மிகுந்ததாகவும் பார்க்கப்படுகிறது. ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராக எப்படி பாக்குறீங்க சார் அது?
நீங்கள் சொல்லுவது சரிதான். 2019 நேரேட்டிவ் சவுக்கிதார், சவுக்கிதார் சோர் ஹை, சவுக்கிதார் திருடன் என்பது ராகுல் காந்தியின் எதிர்வினை. ஆனால் அது எடுபடவில்லை. சவுக்கிதார் என்கிற வார்த்தை எடுபட்டது. அப்படி பார்த்தா எம்ஜிஆர் அந்த காலத்திலே காவல்காரன்னு சொல்லிட்டாரு. அது நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அதுல எங்க கல்லூரி காலகட்டத்து படம் 1967 காவல்காரன். இது சொல்றது இந்த மாதிரியான ஒரு நேரேட்டிவ் செட் பண்றது இதெல்லாம் அரசியல்ல வாடிக்கையான விஷயங்கள் தான். சில நேரேட்டிவ் எடுபடும், பல நேரேட்டிவ் எடுபடாம போறதையும் நம்ம பார்க்கத்தான் செய்யறோம். திராவிட மாடல் அரசு அது நேரேட்டிவ் தானே. திராவிட கட்சிகள் ஆளும்போது திராவிட மாடல் தானே வர முடியும், வேற மாடல் வர முடியாது. எம்ஜிஆர் ஆட்சியும் திராவிட மாடல் தானே. ஜெயலலிதா வந்து திராவிட பாரம்பரியத்தின் புதிய பரிணாம வளர்ச்சி நான் அப்படின்னு சட்டமன்றத்தில் சொன்னாங்க.
முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சர் திராவிட மாடல்னு ஒரு பெயர் சூட்டுறாரு அவருக்கு. மற்றபடி 67ல இருந்து இன்றைய வரைக்கும் திராவிட கொள்கைகள், திராவிட சித்தாந்தங்களின் வழியில தானே தமிழ்நாடு அரசு நடக்க முடியும், அப்படிதானே? அதனாலதானே பிஜேபியை இங்க வந்து ஒட்டுமொத்தமா எதுக்குறோம். பிற மாநிலங்கள்ல பிஜேபி ஒரு கட்சி, இங்க வந்து சித்தாந்த எதிரி, ரெண்டு கடையில டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா? எனவே பிரைம் மினிஸ்டர் இப்படி சொன்னதுல எனக்கு ஆச்சரியம் இல்லை. ஆனால் நான் வந்து அந்த பீகார் கூட்டத்தை பெரிதாக பார்க்கிறேன். காரணம், இதற்கு முன்பு 77 பீகார்ல பாட்னா கூட்டத்தை அப்போது நான் என்னுடைய பணி காலகட்டத்தில் பார்த்தது. அது பெரிய முயற்சி, இந்திரா காந்திக்கு எதிராக ஒற்றை வேட்பாளருங்கிற முயற்சி, ஜெயபிரகாஷ் நாராயணன் முயற்சி, இதே பாட்னா, இதே மாதிரியான பேரணி. இப்போதும் வந்து அதே பாட்னா காந்தி மைதானம். அப்போ பழைய இதுல காந்தி மைதானம் கிடையாது. 3 இளந்தலைவர்கள், அப்படித்தான் நீங்க இதை பார்க்கணும். ட்ரையோ, ஒரு திரிசூல் பாலிடிக்ஸ்ன்னு கூட நீங்க அதை எடுத்துக்கிடலாம். உண்மையிலே கட்டுக்கடங்காத கூட்டமாக இருந்தது. பீகாரும் உத்தரப்பிரதேசமும் ஒரு பாரதிய ஜனதாவுக்கு பயத்தையும் பதற்றத்தையும் கொடுத்திருக்கிறது நல்லா தெரியுது. உத்தரப்பிரதேசத்துல பாரதிய ஜனதா கேண்டிடேட்டா அறிவிக்கப்பட்டவரே வந்து வேணான்ட்டாரு. அவர் ஒரு ஆபாச வீடியோல சிக்கிறாரு. இது வரைக்கும் கேண்டிடேட் லிஸ்ட் போட்டதுல ஒரு 5ல இருந்து 6 பேர் வரைக்கும் எங்களுக்கு வேணான்றாங்க. ஒரு கேண்டிடேட் வாங்குறது எவ்வளவு கஷ்டம், ஒரு கட்சியில டிக்கெட் வாங்குறது எவ்வளவு கஷ்டம். தேசத்தை ஆளுகிற கட்சி இன்னும் 370 சீட்டு கிடைக்கும்னு பிரதமர் சொல்றாரு. அப்புறம் ஏன் இந்த 5 பேருக்கும் 6 பேருக்கும் நம்பிக்கை இல்லாம போச்சு? நாட்டு மக்கள் நம்பணும்னு பிரதமர் சொல்றாரு. ஆனா அவர் அறிவிச்ச வேட்பாளர்களுக்கு அந்த நம்பிக்கை போயிருச்சே. அப்போ ஏன் அது எதை உரைக்கிறது? வருமுன் காப்பு, வருமுன் உரைப்பது எதை? இந்த கேள்விக்கெல்லாம் போக போக விடை கிடைக்கும்.
இப்ப நிதிஷ்குமார் அவர்கள், அதாவது ராகுலுடைய யாத்திரை அங்க வரும் பொழுது பீகார்ல இந்தியா கூட்டணி ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு வெகமெண்டாக ஒரு விஷயம் பண்ணாங்க. பட் அதற்கு பிறகு இப்படி செஞ்சிருப்பதும் இன்னைக்கு வரைக்கும் அங்க பிஜேபி நிதிஷ்குமார் கூட்டணி பேச்சுவார்த்தை முடிவாகாமல் இருப்பதும் நமக்கு ஏதோ ஒரு செய்தி சொல்ற மாதிரி இருக்கே, இவங்க கிட்டத்தட்ட முடிக்கிற மாதிரி இருக்காங்கிற மாதிரி இருக்கு. அப்ப நிதிஷ் போனது என்பது பலமாக மாறிவிட்டதோ பீகார்ல பெர்ஸ்பெக்டிவ் அப்படிங்கிற ஒரு கேள்வி சார்.
நான் முதல்ல இருந்து இதை சொல்றேங்க, நிதிஷ்குமார் போனது ரொம்ப நல்லதுன்னு. என்ன காரணம்னா, களம் வந்து பிஜேபிக்கு எதிர், அப்படிதான் களம் நிற்கும். எந்த ஒரு ஆட்சியா இருந்தாலும் சரிதான், அப்படிதான் நிற்க முடியும். பாரதிய ஜனதாவுக்கு எதிருங்கிற நிலைப்பாட்டுல நிதிஷ்குமார் இருந்தவர். இன்னும் சொல்ல போனால் அவர் தான் இந்த இந்தியா கூட்டணியோட ஆரம்பகர்த்தா. பிஜேபி கூட்டணிக்கு அவர் போகும்போது மீண்டும் பிஜேபி கூட்டணியில தானே குழப்பம் வரும். ஏன்னா நிதிஷ்குமாருக்கு சேர்த்து வந்து தொகுதி பங்கீடு பண்ணணும், அவர் முதலமைச்சராக இருக்கிறாரு. ஏற்கனவே வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய நல்லுறவெல்லாம் அங்கே இல்லை. ஸோ கம்யூனிட்டி ஓட்டை மட்டும்தான் அதில் எய்ம் பண்றாங்க. கம்யூனிட்டியுமே அவரை கைவிட்டுருக்கு. அந்த கம்யூனிட்டிக்கு அவர் வந்து செஞ்சதை விட அவர் எடுத்தது தான் அதிகம்னு கம்யூனிட்டியே ஃபீல் பண்ணுது. ஆக அந்த இடத்துலயும் அது இடிக்குது. எல்லாம் போக வந்துங்க ஆர்எஸ்எஸ்க்கு வந்து அடுத்த வருஷம் 100வது ஆண்டு. இன்னைக்கு வந்து ஒரு அருமையான கட்டுரை ஆர்எஸ்எஸ் பத்தி டெக்கான் கிரானிக்கல்ல அந்த தோற்றம் வளர்ச்சி இதை பற்றி போட்டிருந்தாங்க. முழுமையா நான் படிச்சு பார்த்தேன். அதுல அவங்க வந்து தெளிவா என்ன சொல்றாங்கன்னா, நாக்பூர்ல ஒரே ஒரு ஷாக்காவாக தொடங்குனது பல்லாயிரம் ஷாக்காவா இன்னைக்கு வளர்ந்துருக்குது ஆர்எஸ்எஸ். ஆனா ஆர்எஸ்எஸ் எப்போது வந்து அரசியல் முகமானது, ஆர்எஸ்எஸ்க்கு பேன் வருது 1948ல. 49ல ஆர்எஸ்எஸ்க்கு கான்ஸ்டியூஷன் கேட்டு தான் பேன் ரிமூவ் ஆகுது. ஆர்எஸ்எஸ்க்கு வந்து மெம்பர்ஷிப் பட்டியல் கிடையாது. அப்போ மெம்பர்ஷிப் இப்போ இன்றைய தேதி வரைக்கும் கிடையாது. ஒரு ஷாக்கா அட்டன் பண்ணா நீங்க ஆர்எஸ்எஸ் மெம்பர் மாதிரி. ஆனா கான்ஸ்டியூஷன் இல்லாம ஒரு அமைப்பு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்திய அரசு ரொம்ப கம்பல் பண்ணி அந்த கான்ஸ்டியூஷனை வாங்குது ஆர்எஸ்எஸ்ல இருந்து பேன் ரிமூவல். இப்போ கான்ஸ்டியூஷனை அப்படி வாங்கும் போதே வந்து ஆர்எஸ்எஸ் எடுக்கிற முடிவு என்ன? ஆர்எஸ்எஸ் இனிமேல் காப்பாற்றணும்னா அதுக்கு அரசியல் மயமாக்கணும். நீங்க கிட்டத்தட்ட இது திக திமுகவை நீங்க அப்படியே பார்க்கலாம். திக வந்து வாக்கரசியலுக்கு போகாதது ஒரு அமைப்பு தான். இன்னும் சொல்ல போனால் ஒரு சமூக சீர்திருத்த அமைப்பு, சமுதாய மறுமலர்ச்சி அமைப்பு. அந்த அமைப்பு வாக்கரசியலுக்கு போகும்போது அண்ணா வந்து திமுகங்கிற கட்சியை வந்து கிரியேட் பண்றாரு. அதுவும் 49 தான். பாரதிய ஜனதாங்கிற கட்சி அதன் முந்தைய தாய் ஸ்தாபனமான ஜனசங்கம், அதுதான் ஆர்எஸ்எஸ் கிரியேட் பண்ண அரசியல் முகம். அந்த ஜனசங்கம் வந்து இணைஞ்சது 1977ல ஜனதால. இதே முயற்சி இந்திரா காந்திக்கு எதிராக ஒரு வேட்பாளர் நிறுத்துற இதே முயற்சி, இதே பீகார். ஸோ பல ஒற்றுமைகளை நான் இதுல பார்க்கிறேன். அப்படி பார்க்கும்போது ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு விழா கொண்டாடும் போது பாரதிய ஜனதா அரசு இருக்காது என்பது எனது திடமான முடிவு.
ஒரு நூற்றாண்டு கனவு அப்படிங்கிறது தான் அவங்க விதைக்கிறாங்க. இவர் 1000 ஆண்டு கனவு அப்படின்லாம் பேசிட்டு இருக்கிறாரு. அது பேசுபொருளாக இருக்கிறதுங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சார், மகாராஷ்டிரா அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் கூட்டணிக்கான உடன்பாடை நோக்கி வரல, அந்த முதல் கட்ட பட்டியலும் இடம் பெறல. அதற்கு காரணம் பலரையும் உள்ள கொண்டு வந்தது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. உள்துறை அமைச்சர் அமித்ஷாவே போய் தான் அங்க ஒரு சமரசத்தை கொண்டு வர போறார் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இந்தியா கூட்டணியில சீட்ஸ் அறிவிச்சிட்டாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. மகாராஷ்டிரா ரொம்ப இவங்களே பல தலைவர்களை உள்ள கூப்பிட்டு வந்து கிரிட்டிக்கல் ஆக்கிட்டாங்களோ.
கண்டிப்பாங்க, மகாராஷ்டிரால ஏற்கனவே வந்து மெஜாரிட்டியில் இருந்த கவர்மெண்ட் தான், அதுக்கு மேற்கொண்டு ஆதரவு தேவைப்படலை. ஆனாலும் என்சிபியை உடைச்சாங்க. இப்போ உடைக்கும் போது ஒரு கட்சிக்கு நன்மை கிடைக்கும். எப்படின்னா ஏற்கனவே இருக்கிற டெட் வெயிட் தானே அங்க போய் சேருது. அந்த ஒரு பார்ட்டியில ரொம்ப சித்தாந்த ரீதியாக ஈடுபாடோட்ட தலைமை மேல விசுவாசமா இருக்கிறவங்க பார்ட்டியை விட்டு போக மாட்டாங்க. ஊசலாட்டத்துல இருக்கிறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் அடுத்த தேர்தலில் சீட்டு கிடைக்காதுன்னு நினைக்கிறவங்க, அப்புறம் ஏதாவது ஒரு வகையில வந்து தலைமையே வந்து அதிருப்திக்குள்ளாக்கி இருக்கிறவங்க, இப்படியானவர்கள் தான் போவாங்க. அவங்க எப்பவுமே டெட் வெயிட் தான். டெட் வெயிட் போய் சேரும்போது, பாரதிய ஜனதா அணியில சேரும்போது அங்க ஏற்கனவே இருக்கிற ஏக்நாத் ஷிண்டே வெர்சஸ் அதர்ஸ் அந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. ரூலிங் பார்ட்டி எம்எல்ஏவே போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து துப்பாக்கியால சுடுற அளவுக்கு நிலைமை வந்து மோசமா இருக்கு. அப்போ எப்படி வந்து அவங்க வந்து கூட்டணி ஒப்பந்தம் போட போறாங்க? மகாராஷ்டிரால ஆசான் டேட் வந்து பிஜேபி ஒரு 10 சீட்டு ஜெயிச்சா ஆச்சரியங்க. அவ்வளவு அங்க இருக்கிற நண்பர்கள் சொல்றாங்க. எனக்கு அங்க வந்து சிவசேனா, ரெகுலர் சிவசேனால நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அது வந்து ஒரு சிவாஜி, சத்ரபதி சிவாஜி தொடர் வந்து கல்கியில ரொம்ப ரொம்ப காலத்துக்கு முன்னாடி எழுதுனாங்க. அப்போ வந்து அந்த மராத்தா ஹாட்லேண்ட் மரத்துவாடா பகுதியில ரொம்ப டூர் போனேன். எனக்கு பெருமளவுக்கு உதவி செஞ்சது சிவசேனாக்காரங்க தான். சேனா பவன் இருக்கிற தாதர்ல இருந்து அங்கிருந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. பூனே இங்கெல்லாம் கான்டாக்ட்ஸ் கொடுப்பாங்க. நம்ம போய் அங்கேயே தங்கி எழுதுனதுங்க. அது ஒரு நூலாகவும் வெளியில வந்திருக்கு. அப்போ அந்த பாலிடிக்ஸோட அந்த ஆழம் வந்து எனக்கு நல்லா புரிஞ்சுது. அப்போ மராத்தி பிரைடு அதே தான் இங்கேயும் தமிழ்நாட்டிலையும் ரெண்டுக்கும் ஒற்றுமை பார்க்கலாம். அதே மாதிரி வங்காளத்திலையும் நீங்க அந்த ஒற்றுமை பார்க்கலாம். வங்காளம், வங்காள பிரைடு, வங்காள மொழி. அப்போ வங்காள பிரிவினையிலிருந்து அது வந்து ஹிந்து இஸ்லாம் அப்படிங்கிற அந்த பிரச்சனைக்குள்ள போகுது. இப்ப சந்தோஷ்காளி இன்சிடென்ட், சந்தோஷ்காளி இன்சிடென்ட்ல 70% ஹிந்துஸ். அது ஹிந்து முஸ்லீம் போராட்டமே இல்லைங்க. அது என்ன ஆகுதுன்னா, ஒரு அரசியல் கட்சி, அந்த அரசியல் கட்சிக்கு கீழே இருக்கிற சில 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 மாவட்ட செயலாளர்கள்னு வச்சுக்கங்களேன், மாவட்ட செயலாளர் கீழே வந்து தாதா லெவலுக்கு போயிடுறாங்க. போகும்போது சந்தோஷ்காளி மாதிரியான ஒரு இன்சிடென்ட் வந்துருது. அதை இந்து முஸ்லீமா கன்வெர்ட் பண்ணி பிஜேபி பாலிடிக்ஸ் பண்ணும்போது அதோட ரியல் இஷ்யூஸ் வந்து பேக்குக்கு போயிருது. சந்தோஷ்காலியோட ரியல் இஷ்யூ என்ன அப்படின்னா, அது வந்து ஒரு தலித் ஓரியன்டான ரெண்டு பிளாக் சேர்ந்ததுங்க, ரெண்டு ஒன்றியங்கள் சேர்ந்தது. தலித் ஓரியன்டான மக்கள் தொகை அங்க ரொம்ப அதிகம். ஸோ அங்க வந்து பாலியல் வன்முறைகள் இருந்துகிட்டே தான் இருந்தது, தொடர்ந்து லேண்ட் கிராபிங் இருந்துகிட்டே இருந்தது. இந்த லேண்ட் கிராபிங் வந்து எந்த காலகட்டத்தில் ஆரம்பிச்சது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, சிபிஎம் காலகட்டத்திலே ஆரம்பிச்சிருது. அப்ப அதை வந்து களைய வேண்டிய திரிணாமுல் காங்கிரஸ் தவறிழைத்தது. இப்போ சந்தோஷ்காலி இன்சிடென்டா இந்து முஸ்லீம் இன்சிடென்டா அவுட் ஆஃப் ப்ரொபோர்ஷன் ப்ளோ பண்ணும்போது அங்க இருக்கிற இந்தியா கூட்டணியில் இருக்கிற விரிசல் இப்போ வந்து ஒன்றுபடுது. எப்படின்னா, மம்தா பானர்ஜி வந்து இப்ப வேற வழி கிடையாது, அவங்க வந்து எல்லாரையும் அனுசரிச்சு போக வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாக்குறாங்க. முன்னாடி அவங்க எடுத்திருந்த நிலைப்பாடு வேற, இப்ப இறங்கி வராங்க. இதே தான் மகாராஷ்டிராலையும் பிஜேபி தான் முக்காவாசி இந்தியா கூட்டணிக்கே வந்து ஒருங்கிணைப்பாளர் மாதிரி செயல்படுது. இந்தியா கூட்டணிக்குள்ள எப்பெல்லாம் வந்து பிரச்சனை ஏற்படுதோ அப்பெல்லாம் பிஜேபி வந்து ஹெல்ப் பண்ணி விடுது. இது நீங்க தொடர்ந்து பார்க்கலாம். நீங்க ஜார்க்கண்ட்ல பார்க்கலாம், ஒரிசால வந்து பிஜு ஜனதா தளம் வந்து பிஜேபிக்கு ஆதரவு. 3 ராஜ்யசபா சீட்ல ஒரு சீட்டை பிஜேபி தன்னிச்சையா அறிவிக்குது, 3ஐயும் ஜெயிக்கக்கூடிய பிஜு ஜனதா தளம் 2 மட்டும் அறிவிச்சுட்டு ஒதுக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப இணக்கமா போயிட்டு இருந்தவங்க திடீர்னு அங்கிருந்து சிட்டிங் எம்எல்ஏ இழுக்கிறாங்க. இப்ப அவங்க வந்து ஆப்போசிட்டா மாறிட்டாங்க. ஆக ஒட்டுமொத்தத்துல அமித்ஷா, மோடி ரெண்டு பேருமே அவரவர்கள் வகுக்கிற வியூகங்களால அவரவர்களுக்கு தான் குழி தோண்டிட்டே வராங்க.
இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா ஆந்திரா தெலுங்கு தேசம் பார்ட்டி தான் நெருங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனா நீங்க இவங்க தெலுங்கு தேசத்தை நெருங்கினா ஒய்எஸ்ஆர் ஆட்டோமேட்டிக்கா எதிர் அரசியல் பண்ண வேண்டிய இடத்துக்கு ஜெகன் வருவாருங்கிறது ஒண்ணு. தெலுங்கு தேசம் குட்டி இவங்க கேட்கிற நம்பரை பார்த்தா சந்திரபாபு நாயுடு பதற லெவலுக்கு இருக்கு. அதனாலதான் இன்னும் ஒரு முடிவை நோக்கி வரல. அடுத்து அவங்க சட்டமன்றத்துக்கும் சேர்த்து நெகோசியேஷன் போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை. ஹரியானால கூட்டணியில இருக்கக்கூடிய JJJ Jananayak Janata party அவங்க வெளியில போறதுக்கான பேச்சுவார்த்தைகளும் செட் ஆகலைன்னா போயிடலாங்கிற மாதிரியான விஷயமும் பேசுறாங்க. இப்ப அந்த இடத்துல பாஜக ஒரு பெரியண்ணன் மனோபாவத்தோட இன்னமும் நடந்துக்குதா வளராத இடங்களிலும் கூட?
ஆந்திரால கிட்டத்தட்ட இதுதாங்க. அதாவது ஜெகன் அதாவது ஒரிசா மாதிரியே அவர் பிஜேபி ஆதரவாளராக தான் இருந்தாரு. எல்லா கான்ட்ரவர்ஷியல் மசோதாவுக்கும் ஆதரவு கொடுத்தாரு. ஆனா இவங்க நாயுடுவை வந்து வளர்த்து விடுறாங்க. நாயுடுவை வளர்த்து விடும்போது அங்க ஏற்கனவே caste politics, Reddy versus Naidu caste politics இருக்கு. அப்போ நாயுடுவும் பவன் கல்யாணும் சேர்ந்து பெரிய அளவுக்கு சீட்டை சேர்க்க முடியுமானா முடியாது. இப்ப ஜெகன் வந்து அவர் அப்படியே ஃப்ரீயா விட்டுருந்தா நாளைக்கு அவர் ஜெயிச்சாலும் அவர் பிஜேபி ஆதரவு நிலைப்பாடு எடுப்பாரு. ஆனா இப்போ வந்து அவர் ஜெயிச்சாலும் பிஜேபி ஆதரவு நிலைப்பாடு எடுக்க மாட்டாரு. திருப்பியும் பிஜேபி தனக்கு தானே வைத்துக் கொண்ட ஒரு டிராப் தான் அது. கிட்டத்தட்ட இதே நிலை தான் ஹரியானால. ஹரியானால வந்து கண்டிப்பா வந்து கட்சி வெளியில போயிருங்க. ஏன்னா அவர் டெப்டி சீஎம்மா இருக்காரு, அந்த ஒரு காரணத்துல தான் அவர் நீடிச்சுக்கிட்டே இருக்காரு. பட் அவுட் அண்ட் அவுட் வந்து ஃபார்மர் ப்ரொட்டஸ்ட்லேயே வந்து அங்க பெரிய அளவுக்கான மனஸ்தாபங்கள் வந்துருச்சு. மல்யுத்த வீராங்கனைகள் ப்ரொட்டஸ்ட்ல பெரிய அளவுக்கான மனஸ்தாபங்கள் வந்துருச்சு. பிஜேபியோட டிராவல் பண்ணா இருக்கிறதும் போயிரும் அப்படிங்கிற ஒரு மனோபாவம் அங்க செட் ஆயிடுச்சு. ஸோ ஹரியானால பிஜேபி கூட்டணிங்கிறது பழைய கூட்டணி இல்லை. ஹரியானால முன்னாடி என்ன ஜெயிச்சாங்களோ அதை வந்து முற்றிலும் பிஜேபி இழந்துருவாங்க. பிஜேபியோட ஸ்ட்ராங் ஹோல்டான உத்தரப்பிரதேசம், பீகார் ரெண்டுலையும் சேர்த்து இருக்கிற 120 தொகுதியில பிஜேபி வந்து 20-30 தொகுதி ஜெயிச்சா ஆச்சரியங்கிறதா இன்றைய நிலை.
ஆம் ஆத்மி அவங்க கிட்டத்தட்ட 5 எக்ஸப்ட் பஞ்சாப் எல்லாத்துக்கும் அறிவிச்சிட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் சண்டிகார்ல ஆம் ஆத்மி மேயரா ஜெயிச்சு எம்பி சீட்டை காங்கிரஸ்க்கு விட்டு கொடுக்கக்கூடிய இடமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் புருவங்களை உயர்த்தக்கூடியதாக இருக்கிறது. கெஜ்ரிவால் அந்த அளவுக்கு நெகோசியேஷன்ல ஹோல்டு எடுக்காம விடுறாரா, அது கிவ் அண்ட் டேக்குள்ள போறாராங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. இவர்கள் இணைவது என்பது குஜராத்ல of course Modi son of the soil அந்த சென்டிமெண்ட்ஸ் எல்லாம் தாண்டி அது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு ஒரு மாற்று சக்தி பாஜகவுக்கு எதிராக குஜராத்ல வர வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக. அதாவது சண்டிகார் மேயர் தேர்தலில் அங்க வேலை பார்த்தவங்கிற முறையில, சண்டிகார் சிட்டியில வேலை பார்த்தவங்கிற முறையில, பஞ்சாப் ஹரியானால வேலை பார்த்தவங்க முறையில நான் இதை பதிவு பண்றேங்க. சண்டிகார் சிட்டியில மேயர் தேர்தலில் முறைகேடு நடக்குது. நடக்கும்போது இவங்க வாக் அவுட் பண்ணாங்க. ராங் ஸ்ட்ராட்டஜி அது. ஏன்னா வாக் அவுட் பண்ணும்போது டெப்டி மேயர் வந்து ரொம்ப ஈஸியா அவங்க எலெக்ட் ஆனாங்க. கடைசியில உச்சநீதிமன்றம் தலையிட்டு எல்லாத்தையுமே மாத்துச்சு. மாத்தும் போது 3 ஏஏபி கவுன்சிலரை உள்ள இழுத்தாச்சு. ஸோ மேயர் வந்து இப்போ ஆம் ஆத்மி, 2 டெப்டி மேயர் வந்து இப்போ பிஜேபி. இப்போ வந்து அங்க வந்து நிர்வாகம் நடத்தவே முடியாது. சண்டிகார் மொத்தத்துல சண்டிகார் மாநகராட்சி கவுன்சில்ங்கிறது கூச்சலும் குழப்பமும் நிறைந்ததாகத்தான் அமையும். ஆனா சண்டிகார் சிட்டி வந்து பிரைட் ஆஃப் இந்தியா. அது வந்து மோஸ்ட் பிளான்டு, வெல் பிளான்டு சிட்டின்னு சொல்லுவாங்க. அதை செக்டார் செக்டாரா பிரிச்சிருப்பாங்க. அவ்வளவு பெரிய ஒரு சிட்டியில வந்து அதுவும் யூனியன் டெரிட்டரி வேற, மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு நிலவரத்துல மேயர் பதவியை தங்களுக்கு விட்டு கொடுத்த மேயர் பதவி அங்க எம்பி பதவிக்கு ஈக்குவல் தான், சிட்டி தான் அது, எம்பியும் சிட்டி தான். எப்படி பாண்டிச்சேரி எம்பியோ அதே மாதிரி. அப்போ அந்த எம்பி பதவியை வந்து காங்கிரஸுக்கு விட்டு கொடுத்துடலாங்கிற முடிவு வந்து சரியான முடிவு தான். அதுல எனக்கு அது வந்து இதுக்கு பதிலாக அது. அதே நேரத்துல பஞ்சாப்ல வந்து வேற வழி கிடையாது, லோக்கல் காம்ப்ரமைஸ் பண்ணி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் ஏத்து தான் வேலை பார்ப்பாங்க. அதனால இந்தியா கூட்டணி வந்து அங்க வந்து தேவையில்லை, தனித்தனியா போட்டி போட்டுக்கலாம். அது இந்தியா கூட்டணியே ஒர்க் அவுட் ஆகாத பஞ்சாப், கேரளா மாதிரியான இடங்கள்ல வலுக்கட்டாயமா சேர்த்து வச்சு பிரயோஜனம் இல்லை. ஆனா யார் ஜெயிச்சாலும் அதுல வந்து ஆன்டி பிஜேபியை தான் ஆக போறாங்க. இதுல பஞ்சாப்ல என்ன ஒரு ரிசல்ட் வருதோ அது ஹரியானால பிரதிபலிக்கும். ஸோ பஞ்சாப் ஹரியானாவை சேர்த்து நம்ம இதுல கணக்கு பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல வரோம். அப்போ ஆல் இண்டியா பேசிஸ்ல பிஜேபிக்கு பழைய 300 கிடைக்கணும்னாலே இப்ப வழி இல்லை. அப்புறம் 370 எங்க இருந்து கிடைக்கும்? பழைய 300லயே நம்ம கணக்குப்படியே வந்து மகாராஷ்டிரால குறையுது. அப்புறம் சவுத்தெல்லாம் நான் கணக்குல எடுக்கல. சவுத்துல வந்து மொத்தம் 170 தொகுதி, நீங்க ஜார்க்கண்ட்ல இருந்து கீழே வரைக்கும் எடுத்தீங்கன்னா 170 தொகுதி வருது. 170 தொகுதியில ஒரு 20 தொகுதி பிஜேபி ஜெயிச்சா ஆச்சரியம். ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுங்கிறது உத்தரப்பிரதேசம், பீகார் 120 தொகுதி. இந்த 120 தொகுதியில இப்போ வந்து இந்தியா கூட்டணியோட அந்த ஸ்ட்ரென்த் நல்லா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்ப ஸ்மூத்தா வந்து தொகுதி பங்கீடு வந்துடும். அப்ப நிதிஷ்குமாரை இழுக்காம இருந்திருந்தாங்கன்னா அந்த ஸ்மூத்னஸ் கிடைச்சிருக்காது. அவர் உள்ள இருந்து குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பாரு. இப்ப அவரை பிஜேபியில சேர்த்ததுனால அவங்க ஃப்ரீ ஆயிட்டாங்க. இப்ப இந்த காம்பினேஷன் வந்து ஜார்க்கண்ட்லயே பிரதிபலிக்கும். ஏன்னா அங்கேயும் வந்து லாலு பிரசாத் கட்சிக்கு அங்க ஓட்டு இருக்கு. இதே காம்பினேஷன் வந்து மத்திய பிரதேசத்துல பிரதிபலிக்கும். ஏன்னா அகிலேஷ் யாதவ் கட்சிக்கு மத்திய பிரதேசத்துல ஓட்டு இருக்கு. அப்போ ஒட்டு மொத்தத்துல பிஜேபி அவங்களோட ட்ரெடிஷனல் ஏரியால அவங்களுக்கு அவங்களே ஆப்பு வச்சுக்கிறாங்க.
ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார். மோடி அவர்கள் தொடர்ந்து அவங்க ப்ரைடா பார்க்கக்கூடியது அப்படின்னா ஒரு நூற்றாண்டு கனவு அல்லது 1000 ஆண்டு கனவுன்னு ராமர் கோயில தான் கிளைம் பண்றாங்க. பட் சமீப கூட்டங்கள்ல அவர் அதை பெரிய அளவுக்கு என்டோஸ் பண்றாராங்கிற மாதிரி தெரியல. ஒருவேளை தமிழ்நாட்டுல 2 கூட்டம்ங்கிறதுனால அவர் பேசலையா அப்படிங்கிறதும், இல்ல அதை முடிச்சு போச்சு ஒன்ஸ் டன் அப்படிங்கிறதுனால டச் பண்ணாம இருக்காங்களா, இல்ல எலெக்ஷன் வரும்போது பண்ண வாய்ப்பு இருக்கா?
இல்ல, ராமரால ஓட்டு இல்லைன்னு நினைக்கிறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு பிறகு அவர் துவாரகையில வந்து கடலுக்கடியில மூழ்கின கோயிலுக்கு போனாரு பாத்தீங்களா? அது வந்து யாதவர்களோட தெய்வம். கிருஷ்ணர் வந்து யாதவர்களோட தெய்வம். நீங்க மதுரையில கூட அதை பார்க்கலாம். நவநீத கிருஷ்ணன் இதெல்லாம் வந்து யாதவர்களோட தெய்வம். அவங்க ராமர் அப்படிங்கிற ஒரு அரசர் அவரை வந்து ஒரு தெய்வ அவதாரமாக கருதினாலும் கிருஷ்ணர் தான் அவங்க வந்து பெரிய அளவுக்கு வழிபடுறாங்க. அப்போ ராமரால மட்டும் ஓட்டு கிடைக்காது, சரி கிருஷ்ணரையும் வழிபடுவோங்கிற மனநிலைமைக்கு மோடி போறாரு. இப்போ என்ன ஆகுது இப்போ யோசிச்சு பாருங்க. இப்போ பிஜேபி ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புள்ள தொகுதி அப்படின்னு தமிழ்நாட்டுல கேட்டா நீங்க கண்ணு மூடிட்டு எதை சொல்லுவீங்க?
கோவை ஓரளவுக்கு, கன்னியாகுமரி, குமரி.
கன்னியாகுமரியில ஐயா வைகுண்டர் பதியில போய் ரவி என்ன சொல்றாரு? ஆளுநர் ரவி அவர் சனாதனவாதின்றாரு. அவரு சனாதனத்தை ரொம்ப கடுமையா எதிர்த்தவருங்க. அவரு அவர் எதிர்த்துதான் அது கிட்டத்தட்ட இன்னொரு மதம் மாதிரி. அந்த பால பிரஜாபதி அடிகளார நானும் மீட் பண்ணியிருக்கிறேன், பேசியிருக்கேன். ரொம்ப தன்மையான மனிதர். அவங்க வைகுண்ட ஐயா வைகுண்டரோட பக்தர்கள் அங்க ரொம்ப அதிகம். அந்த ஓட்டு வங்கி எங்க இருக்கு? ஓட்டு வங்கி நாகர்கோவில் பார்லிமெண்ட் கான்ஸ்டிடியூன்சில இருக்கு. நாகர்கோவில் பார்லிமெண்ட் கான்ஸ்டிடியூன்சில போய் ரவி இப்படி பேசிட்டு வந்த மறுநாளே பால பிரஜாபதி அடிகளார் என்ன சொல்றாரு? கவர்னர் வந்து அவர் வேலையை மட்டும் பார்த்தா போதும், சனாதனத்தை பத்தி அவர் பேசக்கூடாது, ஐயா வைகுண்டர் எப்பவுமே சனாதனத்தை எதிர்த்தவருன்னு ஒரே அடியா அடிச்சு ஆளுநரோட மூக்கையே நறுக்கிட்டாரு. அப்போ இதுல ஏற்படக்கூடிய பொலிட்டிக்கல் பாதிப்பு யாருக்கு வரும்? யாரு வந்து நாகர்கோவில் தொகுதியில நிக்கலாம்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு வரும். இப்பவுமே வந்து பொன் ராதாகிருஷ்ணன் கலங்கி போயிருப்பாரு. ஏன்னா அவருக்கு இதெல்லாம் தெரியும். அவரு is local person.
ஆமா.
வைகுண்டபதியோட அருமை பெருமைகள் தெரியும், அந்த ஓட்டு வங்கி தெரியும், திரண்டெழுந்து எப்படி ஓட்டு போடுவாங்கன்னு தெரியும். ஏற்கனவே அங்க வந்து கிறிஸ்தவ நாடார் ஓட்டு வங்கி, இந்து நாடார் ஓட்டு வங்கின்னு ரெண்டு பெரிய பிளவு இருக்கு. அப்போ ஏதாவது ஒரு அணியோட வந்து ஐயா வைகுண்டரோட பக்தர்களும் இணைஞ்சாங்கன்னா அங்க அவுட்டு. ஏற்கனவே வந்து திமுக, காங்கிரஸ், இடதுசாரி அந்த ஓட்டு வங்கி பலமான ஓட்டு வங்கி. அப்போ ட்ரெடிஷனல் ஏரியாலே வந்து தோற்று போகிற ஒரு அபாயத்தை ஆளுநரே உருவாக்குறாரு. இவர் ரவி ஆளுநரா நீடிக்கிற வரைக்கும் பிஜேபியை தோக்கடிச்சுட்டே இருப்பார் அவர். Counter productive, self goal. அப்போ பாலிடிக்ஸ்ல வந்து செல்ஃப் கோல் ரொம்ப ஆபத்தானது. மோடியுமே அவர் அறியாமலே செல்ஃப் கோல் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா இப்ப கொஞ்சம் அதை உணர்ந்து தான் அந்த ராமர் பற்றி பேசுவதெல்லாம் அவர் குறைச்சிருக்கிறாருங்கிறது என்னோட யூகம், என்னோட பார்வை. எது எப்படி இருந்தாலும் பாரதிய ஜனதா என்கிற கட்சி அவர்கள் நினைப்பது போல மாபெரும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லைங்க, ஷூரா இல்லை. போன தடவை 300 அப்படின்னா இந்த முறை வந்து மிக குறைவாகத்தான் இருக்கும். கணக்கு அப்படித்தான் சொல்லுது. இந்த கணக்குல வந்து சவுத் வந்து பெரிய அளவுக்கு வந்து இந்தியா கூட்டணிக்கு கை கொடுக்கும் என்பது எனது எண்ணம்.
பார்ப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். 2024 தேர்தல் இதை சார்ந்து எல்லா பக்கமும் பல விதமான எல்லா முகாம்களும் பரபரப்பா இருக்கிறது. பலரும் நினைத்தார்கள் இந்தியா கூட்டணி முதல்ல கூட்டின நிதிஷ் கூட்டின பாட்னா கூட்டம் தான் ஜேபியினுடைய கூட்டமாக இருக்கும் நினைச்சாங்க. பட் இப்போ கூடியிருக்கக்கூடிய கூட்டம் தான் ஜேபி அன்றைக்கு கூட்டிய கூட்டத்தோடு ஒப்பிடத்தக்கதா அப்படிங்கிறத காலம் பதில் சொல்லும். ரொம்ப நெருங்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு 10 நாட்களுக்குள்ளாக தேர்தல் அறிவிப்புகள் எல்லாம் வந்தால் அடுத்தடுத்த கட்டங்கள்லயும் நமக்கு சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கிறது. உங்களுடைய நேர பகிர்வுக்கும் கருத்து பகிர்வுக்கும் ரொம்ப நன்றி சார்.